கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 29ஆம் அதிகாரம் 11வது வசனம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். இங்கே ரெண்டு விஷயங்களை சொல்கிறார். ஒன்று பலன் கொடுக்குறாரு, இன்னொன்று சமாதானம் கொடுக்குறாரு, இன்னொன்று ஆசீர்வதிக்கிறார். இந்த மூன்று காரியங்களை சொல்கிறப்ப அவர் என்னத்தை அங்கே குறிப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமது ஜனத்துக்கு, தமது ஜனத்திற்கு என்று அங்கே ஜனங்களை குறித்து வலியுறுத்தி சொல்கிறார். அது ஜனங்கள் யாரோட ஜனங்க அப்படிங்கிறப்போ அவருடைய ஜனங்களுக்கு அப்படின்னு சொல்லி வேறு பிரித்து உலக காரியங்களிலிருந்து வேறு பிரிக்கப்பட்ட ஜனங்களை அவர்கள் வலியுறுத்தி சொல்லுவதாக இந்த வசனம் இருக்கு. அன்பானவர்களே, இங்கே சங்கீதக்காரன் தாவீது அழகாக சொல்கிறார் இந்த வார்த்தையை. என்னன்னு, கர்த்தர் தமது ஜனத்துக்கு, அவருடைய ஜனங்களுக்கு. அப்போ நாமெல்லாம் யாருடைய ஜனங்களாக இருக்கணும் அப்படின்னா கடவுளோட பிள்ளைகளாக இருக்கணும். நாம் எப்படி கடவுளோட பிள்ளைகளாக இருக்கிறது அப்படின்னா, யோவான் 1ஆம் அதிகாரத்தில் கூட ஒரு வசனத்தில் சொல்கிறாரு, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் பிதாவினோட பிள்ளைகளாக இருக்கும்படி அவர் அருள் கூர்ந்தார்னு சொல்லி வேதத்தில் இருக்கு. அப்போ இயேசு கிறிஸ்து என்கிற அந்த பரிசுத்த நாமத்தின் மீது நாம் விசுவாசம் உள்ளவர்களாய் ரட்சிப்பதற்கு அந்த நாமந்தான் நமக்கு எல்லா சூழ்நிலையிலும் எல்லா விதங்களிலும் நம்மை வழிநடத்தி கொண்டிருப்பது அவருடைய நாமம்தான் அப்படின்னு சொல்லி அந்த நாமத்தின் மீது நம்பிக்கை வைத்து, இயேசு கிறிஸ்துவின் மேலே நம்பிக்கை வச்சு, இயேசு கிறிஸ்து என்கிற அந்த பரிசுத்த நாமத்தின் மீது நம்ம விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டு, இவர்தான் என்னுடைய சொந்த இரட்சகர், இவர்தான் என்னுடைய தகப்பன், இவர்தான் என்னுடைய ஆசான், இவர்தான் என்னை வழிநடத்துகிற தெய்வம் என்று அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் தான் கடவுளோட பிள்ளைகள். அப்போ மற்றவர்களெல்லாம் கடவுளோட பிள்ளைகள் இல்லையா அப்படின்னா, எல்லோருமே கடவுளோட பிள்ளைகள் தான். ஒரு காலகட்டத்தில் அத்தனை பேரும் ஏற்றுக்குவாங்க. உலகத்தில் இருக்கிற சகல ஜனமும் இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தை துதிக்கக்கூடிய காலம் வரும். அன்பானவர்களே, இப்போ நாம் எப்படி இருக்கிறோன்னா முந்திட்டோம். எல்லோரும் ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக நாம் என்ன பண்ணிட்டோம்? ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம். அப்போ நாம் அவர்களுடைய, அதாவது பிதாவினோட பிள்ளையாய் நாம் இந்த உலகத்தில் இருக்கிறோம். அதனால சொல்கிறாரு, நாம் உண்மையும் உத்தமமாய் கடவுளுடைய நாமத்தை ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்து நமக்கு எதை கற்றுக் கொடுத்திருக்கிறாரோ அதன்படி நம்முடைய வாழ்க்கையை நம்ம வாழ்கிற போது நமக்கு என்னென்ன கிடைக்குதுன்னு சொல்லி சொல்கிறார் பாருங்க. கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். நாம் பலனற்று போயிருக்கிற நிறையா நேரங்கள் உண்டு.
சரீரத்திலையும் சரி, மனசளவுலையும் சரி, எண்ணங்களிலும் சரி பலனற்று போயிடுவோம். சரி, நம்மளால் முடியாது, இது நமக்கு செய்ய முடியாது, இதில் நாம் தோற்றுருவோம், இதில் நாம் இழந்து போயிடுவோம், நாம் இதில் பல விஷயங்களை இழக்க போகிறோம் அப்படின்னு பலனற்று போகிறோம் பார்த்தீங்களா? அப்போவெல்லாம் கர்த்தர் நமக்கு பலனை கொடுப்பாராம். இல்லை இல்லை, நீ ஜெயிப்பதற்காக பிறந்திருக்கிற, நீ இந்த உலகத்தை ஜெயிப்பதற்காக பிறந்திருக்கிற, நீ எந்த காரியத்தை செஞ்சாலும் நிச்சயமாக அதில் நீ ஜெயம் பெற முடியும் அப்படிங்கிற பலனை கர்த்தர் நமக்கு கொடுப்பாராம். அடுத்து சொல்கிறார் பாருங்க, தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி. அப்போ பலன் நமக்குள்ள வந்துட்டாவே ஒரு சமாதானம் இருக்கும். இப்போ நம்ம எப்போ சமாதானம் இழந்து போகிறோம் அப்படின்னா, நம்ம பலனற்று போகிற போது சமாதானத்தை இழந்துரும். நாம் பலனற்று போகிற போது, நம்ம வியாதிப்படுகிற போது, நாம் துன்பப்படுகிற போது, நம்ம கஷ்டப்படுகிற போது நாம் சமாதானத்தை இழந்துருவோம். அப்போ கர்த்தர் நமக்கு முதல் பலனை கொடுப்பார். அந்த பலனை நாம் பெற்றுக்கொண்டு நம்ம நல்ல விதமாக வாழ்கிற போது நமக்கு சமாதானமான ஒரு வாழ்க்கை வரும். அப்போ இந்த சமாதானம் நமக்குள்ளே இருக்கிறப்போ கடவுளுடைய ஆசீர்வாதம் என்ன அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். அன்பானவர்களே, நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு பலனை கொடுத்து, நல்ல ஆரோக்கியமான உடம்பை கொடுத்து, ஆரோக்கியமான சிந்தனையை கொடுத்து, ஆரோக்கியமான எண்ணங்களை கொடுத்து, அதுதான் பலன். நம்ம பலனற்று போகிற போது நமக்கு பலனை கொடுத்து சமாதானம், சரி இனி நாம் சந்தோஷமாக இருக்கலாம், இனி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற ஒரு சமாதானமான வாழ்க்கை நம்ம வாழ்கிற போது கர்த்தர் நம்மை நிறைவாய் ஆசீர்வதித்ததை நாம் உணர முடியும். அன்பானவர்களே, நாம் கடவுளோட பிள்ளைகளாக இருப்போம். கடவுள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற அன்பு என்கிற அந்த உயர்ந்த ஒரு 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 கிரியையை நமக்குள்ளிருந்து வெளிப்படுத்துவோம். இயேசு கிறிஸ்து எப்படி நம் மீது அன்பு செலுத்தினாரோ அதே போல் நாமும் மற்றவர்கள் மீது அன்பு செலுத்துகிற போது நாம் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக இருப்போம், கடவுளின் பிள்ளைகளாக இருப்போம். அப்போ கடவுளின் பிள்ளைகளாக நாம் இருக்கிறப்போ கடவுள் நமக்கு பலனை கொடுப்பார், சமாதானத்தை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பானவர்களே, நிச்சயமாகவே நீங்களும் பலன் பெற்று, நல்ல பலன் அடைந்து, சமாதானத்தை பெற்று சந்தோஷமாய் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும். அதுக்காகவே கர்த்தர் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார். அன்பானவர்களே, நிச்சயமாகவே நாம் இந்த உலகிலே வாழ்கிற போது கர்த்தருடைய பலனை பெற்றுக்கொண்டு, கர்த்தருடைய சமாதானத்தை பெற்றுக்கொண்டு நாம் ஆசீர்வாதமாய் வாழ கர்த்தர் உங்களுக்கு கிருபை பாராட்டுவார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக மாறி, உம்முடைய ஜனமாக மாறி, நீர் கொடுக்கிற பலனை பெற்றுக்கொண்டு, நீர் கொடுக்கிற சமாதானம் என்கிற ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் வாழ நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. நிச்சயமாகவே உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகளை நீர் ஒரு நாளும் கைவிடுகிறது கிடையாது. நீர் சமாதானத்தை தாரும், பலனை தாரும், எங்களை ஆசீர்வதியும். உம்முடைய கிருபை என்றென்றைக்கும் எங்களோடு கூட இருக்கட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.